நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களும் பாலியல் சீண்டல்களும் ஒட்டுமொத்த நாடு முழுக்க நடந்து கொண்டிருக்க இந்த சூழ்நிலையில திருச்சி என்ஐடியில் ஒப்பந்த பணியாளராக வந்த ஒருத்தரால் திருச்சி என்ஐடி விடுதியில் தங்கியிருந்த ஒரு பெண்ணுக்கு பாலியல் அத்துமீறல் நடந்திருக்கிறது. அவன் செஞ்ச செயலை நம்ம வந்து ஒரு ஊடகத்தில் பதிவு செய்ய முடியாது. அவ்வளோ ஒரு இழிவான செயலை அந்த கதிரேசன் அப்படிங்கிற அந்த ஒப்பந்த ஊழியர் செஞ்சிருக்காரு. நேற்று இரவு திருச்சி என்ஐடியில் ஒய்ஃபை கனெக்ஷன், அந்த ஹாஸ்டலில் ஒய்ஃபை கனெக்ஷன் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தற்காலிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஊழியரை வர வச்சிருக்காங்க. அப்போது வந்த அந்த ஊழியர் ஹாஸ்டலில் தங்கியிருந்த ஒரு பெண்ணுக்கு அந்த பெண்ணு முன்னாடியே தன்னுடைய ஆடையை கலட்டி அவன் வந்து மிக ஆபாசமான முறையில் நடந்திருக்கிறான். உடனடியாக அந்த பெண்ணு பதறி போய் ஓடி போய் ஹாஸ்டல் வார்டன்ட்ட போய் சொல்கிறாங்க. வார்டன் அந்த சம்பந்தப்பட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கணும், இல்லை இனிமேல் இப்படி நடக்காதுன்னு சொல்லியிருக்கணும், நீ பாதுகாப்பாக இருமா அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லியிருக்கணும். ஆனால் அந்த வார்டன் அந்த பெண்ணிடம், நீ வந்து ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணிட்டு போயிருக்க மாட்ட, நீ ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணிட்டு போயிருந்தா ஏன் அவன் அப்படி பண்ணுறான், நீ வந்து இப்படி இரவு நேரங்களில் விடுதியில் அந்த பெண் தங்கியிருக்காங்க, அது அந்த பெண்ணுடைய சுதந்திரம், எந்த ஆடையை உடுத்தணும், நைட்டி போடணுமா இல்லை வந்து டிஷர்ட் போட்டுக்கணுமா இல்லைங்கிறது அது அவங்களுடைய சுதந்திரம் தான். அது ஒரு லேடிஸ் ஹாஸ்டலு. அந்த ஹாஸ்டலில் முழுக்க அவங்க சேலையை உடுத்திட்டு போய் முக்காடு போயிட்டு போய் நின்றுருந்தா கூட அவன் பெண் என்பதனால அவன் அந்த மாதிரியான வேலைகளை ஈடுபட்டிருப்பான். ஏன்னா எந்த முழுக்க மூஞ்சியை முகத்தையே மறைச்சிட்டு போயிருந்தா கூட அவன் ஈடுபட்டிருப்பான். ஆனால் அவன் மீது குற்றம் சாட்ட வேண்டிய, அவனை வந்து உடனடியாக சிறைப்படுத்த வேண்டிய, அவனை கைது செய்ய வேண்டிய அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த வார்டன் அந்த பெண்ணை குற்றம் சாட்டியிருக்காங்க. உடனடியாக இது வாட்ஸ்அப் குரூப்பில் அந்த பெண் வந்து அந்த மாணவி செய்தி போடுறாங்க. இந்த மாதிரி வந்து நான் போய் வார்டன் சொன்னேன், வார்டன் இதை வந்து என்னுடைய உடை குறித்து பேசுகிறாங்க அப்படின்னு உடனே கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இரவோடு இரவாக கூடுறாங்க. கிட்டத்தட்ட காலை 11 மணி வரைக்குமே அந்த போராட்டம் நீடிக்குது. சம்பந்தப்பட்ட அந்த வார்டனை பணிநீக்கம் செய்யணும், அந்த பாலியல் அத்துமீறல் ஈடுபட்டவனை வந்து கைது செய்து சிறைப்படுத்தணும், இந்த நிர்வாகம் வந்து எப்படி வந்து ஆடை குறித்து பேசலாம், எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இது பெரிய அளவில் ஒட்டுமொத்தமான திருச்சி முழுக்க பரவுகிறது. அதன் பிறகு மாவட்ட ஆட்சியர் வராரு, மாவட்ட ஆட்சியர் வராங்க, திருச்சி மாவட்ட கண்காணிப்பாளர் வராரு, காவல்துறை வர்றாங்க. காவல்துறை வந்த பிறகு பேச்சுவார்த்தை நடக்கிறது. பேச்சுவார்த்தை நடந்து அந்த வார்டன் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மணி நேரத்துக்கு பிறகு அவங்க வந்து பொது வழியில் அந்த பெண்கள்கிட்ட என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன், என்னுடைய பாட்டம் ஆஃப் the ஹார்ட்லேருந்து நான் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன், நான் இப்போ இப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மாணவிகள் கலைஞ்சு போயிருக்காங்க. சம்பந்தப்பட்ட அந்த கதிரேசனுங்கிற அந்த ஒப்பந்த ஊழியர், ஒய்ஃபை கனெக்ஷன் பண்ண வந்த அந்த ஒப்பந்த ஊழியருக்கு வழக்கு பதிவு செய்து அவர் சிறைப்படுத்தப்பட்டிருக்கார். இதுதான் செய்தி. இப்போ நம்மகிட்ட கேள்வி ஒன்றே ஒன்று தான்.
இப்போ அந்த இடத்துல அந்த மாணவி பாலியல் அத்துமீறலுக்கு, அந்த மாணவியை அவன் வந்து தொட்டானா தொல்லைன்னு தெரியல, அந்த மாணவி முன்னாடி அவன் வந்து நிர்வாணமாக நின்றுருக்கிறான். அது மூலமாக அந்த மாணவிக்கு அவன் செக்ஸுவலாக ஒரு அப்யூஸ் பண்ண பார்த்துருக்கிறான். இப்போ அந்த மாணவி அந்த இடத்துல பாலியல் அத்துமீறல் பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டிருந்தா, இல்லை பாலியல் சீண்டலுக்கு ஆளாக இருந்தா யார் பொறுப்பேற்பாங்க? யார் வந்து இப்போ அது உடை பிரச்சனையாகுமா இல்லை வேற எது பிரச்சனையாகும்? ஒரு பெண் எந்த இடத்துல பாதிக்கப்பட்டாலும் அந்த பெண்ணின் பக்கம் நிற்பது நியாயமா? அந்த பொண்ணு எதுவுமே செய்யலை, அந்த மாணவி எதுவுமே தப்பு செய்யலை, அவ அந்த ஹாஸ்டல்ல தங்கியிருக்கிறா. ஒய்ஃபை கனெக்ட் பண்ண வந்த ஒருத்தன் அந்த பொண்ணுக்கு பாலியல் சீண்டல் கொடுத்துருக்கானா, அந்த உள்ள அவனை விட்டது தப்பு. முதல்ல உள்ள அவனை வரும்போது கூட வார்டன் வந்திருக்கணும், இல்லை வேற யாராவது அங்கே பணி செய்யக்கூடிய ஒரு ஆண் வந்திருக்கணும், இல்லை அந்த மகளிர் கல் ஹாஸ்டலு இல்லை ஜென்ஸ் யாரும் உள்ளே போக முடியாதுன்னா இவன் ஜென்ஸ் உள்ளே போறான்னா கூட அந்த பெண் காப்பாளர், அந்த விமன் வார்டன் உள்ள கூட துணைக்கு வந்திருக்கணும், வந்து அவன் நின்றுக்கணும். இதை நிர்வாகத்தினுடைய மிகப்பெரிய தோல்வி. மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய திருச்சி என்ஐடி என்பது மிகப்பெரிய ஒரு நிறுவனம். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு 4000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் அங்கிருந்து படித்து வெளியே வராங்க. ஒரு இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய பல மொழி பேசக்கூடிய பல கலாச்சாரம் கொண்ட பல மாணவிகள் மாணவர்கள் வந்து தங்கி அங்கே படிக்கிறாங்க. அங்கே மாணவர்கள் எண்ணிக்கை மாணவிகள் எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஆனால் மாணவிகள் நிறைய இருக்காங்க. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட மாணவிகள் அங்கே தங்கி படிச்சுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட மாணவிகளுக்கு இன்னைக்கு இந்த பெண்ணுக்கு நடந்தது நாளைக்கு இன்னொரு பெண்ணுக்கு நடக்காதுன்னு நாங்கள் எப்படி நம்புறது? இது போல நிறைய தடவை இது போல பெண்களுடைய உடை குறித்து பேசப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த பெண்ணுக்கு நடந்ததுனால நாங்கள் போராட வந்திருக்கோம்னு சொல்லி போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவிகள் சொல்லியிருக்காங்க. இது இங்கு மட்டும் இல்லை, அண்ணா யூனிவர்சிட்டிலும் இது நடந்திருக்கிறது. எங்கெல்லாம் பெண்கள் பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுறாங்களோ, பெண்கள் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்படுறாங்களோ, ஏன் கல்லூரியில் இந்த ஒய்ஃபை மாட்டம் வந்த மட்டும் இல்லை, கல்லூரியில் பணி செய்யக்கூடிய ஆசிரியர்களால், லெக்சரர்ஸால், ப்ரொஃபஸர்ஸால், எத்தனையோ வந்து பேராசிரியர் பெருமக்களால் அந்த மாணவிகள் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. அப்போதும் கூட நீங்கள் ஒழுக்கமாக உடை போடுங்க, நீங்கள் வந்து முழுமையாக உங்களை கவர் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுதே ஒழிய, அந்த தப்பு செய்த நபருடைய மனநிலையிலிருந்து யாருங்க பேசுறது இல்லை. அந்த பெண்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்தும் யாரும் பேசுறது கிடையாது. இல்லை, மிக முக்கியமாக ஒரு பெண்களுக்கான ஆடை கட்டுப்பாடு வேணும். பெண்கள் வந்து இப்படித்தான் உடை உடுத்தணும். எங்க சாலையில் ஒரு பெண் போயிட்டு இருக்கா, ஒரு சேலை உடுத்தியே போயிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவன் ஒருத்தன் வந்து இடிச்சுட்டு போகிறான். சேலை உடுத்தி போனாலும் இடிப்பான், அவன் சுடிதார் போட்டுருந்தாலும் இடிப்பான், அவன் வந்து பேண்ட் ஷர்ட் போட்டு போனாலும் இடிப்பான், டி ஷர்ட் போட்டு போனாலும் இடிப்பான், ஏன் ட்ரௌசர் போட்டு போனாலும் இடிப்பான், எப்படி போனாலும் இடிப்பான். அவன் இடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டானா அவனுக்கு அங்கே ஆடையெல்லாம் பிரச்சனை கிடையாது. அவனுக்கு அது பெண்ணாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த இடத்துல இந்த பெண் எந்த உடை உடுத்திருந்தாலும் அந்த ஒப்பந்த ஊழியர், அந்த ஒய்ஃபை கனெக்ட் பண்ண வந்த கதிரேசன் அந்த பெண்ணை பாலியல் அத்துமீறல் பண்ணியிருப்பான். இங்க உடை பிரச்சனையா, அவன் பிரச்சனையா?
இப்போ இந்த பொண்ணுக்காக எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுக்குறோம். இந்த பொண்ணு இதை சொன்னதுக்கு அப்புறம் நிறைய பேர் மெசேஜஸ் போடுறாங்க, இந்த மாதிரி எனக்கும் இந்த மாதிரி நடந்தது. மெசேஜஸ் வர வரதான் அட்லீஸ்ட் இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியும்.
பெண்கள் மீது நிகழ்த்தப்படுகிற எல்லா வன்முறைகளுக்கும், எல்லா குற்றங்களுக்கும், எல்லா அத்துமீறலுக்கும் பெண்களை தான் நீ பத்திரமாரி, நீ கவனமாரி, நீ நல்லா ட்ரெஸ் பண்ணு, நீ பொது வழியில் அப்படி பேசாத, நீ ஒழுக்கமாக நடந்துக்கோ, நீ வந்து நீ கண்ணியத்தோட நடந்துக்கோ, நீ பெண்களை மட்டுமே குறிவைக்கிற மொழிய இந்த பக்கம் இருக்கக்கூடிய நபர்களை யாரும் பேசுறல. இது வந்து ஒரு ஹாஸ்டல் வார்டன், அவங்களும் பெண் தான். இது அவங்களுடைய மனநிலை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமான சமூகத்தின் மனநிலை அப்படிதான் இருக்கு. சரி, 8 வயது குழந்தை ஆசிபா வந்து பாலியல் வன்புணர்வுக்கு ஆட்பட்டா, அவ என்ன ட்ரெஸ் பண்ணியிருந்தா, அவ என்ன ஆபாசமா ட்ரெஸ் பண்ணியிருந்தா? சென்னையில் ஹாசினின்னு ஒரு 6 வயது குழந்தை தர்சன் என்கிற ஒரு அயோக்கிய நாயால பாலியல் வன்புணர்வுக்கு ஆட்பட்டா. அவ அந்த குழந்தை 6 வயது குழந்தை என்ன பாலியல் என்ன ஆபாசமாக ட்ரெஸ் உடுத்திருந்தாங்க? மருத்துவமனையில படுத்து கிடந்த மருத்துவர் உடையிலேயே படுத்திருந்த கொல்கத்தா மாணவி மொமிதா வந்து என்ன ஆபாசமாக உடை அணிஞ்சிருந்தாங்க? ஒட்டுமொத்தமான நாடு முழுக்க பரபரப்பை உருவாக்கி பெரிய பயத்தை உருவாக்கி இருக்கிற மொமிதாவுடைய படுகொலைக்கு பிறகும் கூட பெண்களுடைய ஆடை குறித்து, ஆடை கட்டுப்பாடு குறித்து பேசுவது என்பது உண்மையிலே பெரிய அபத்தமா இருக்கு, ஒரு பெரிய வேதனையா இருக்கு. எப்பவுமே நான் சொல்லுவோம், குற்றங்களுக்கான தண்டனை அதிகரிக்கும் போது தப்புகள் குறையும்னு. ஒரு பக்கம் தண்டனை அதிகரிக்கணும்னா எத்தனை பேரை தண்டிக்க முடியுங்கிற கேள்வி இருக்கு. ஒருத்தன் வந்து ஒரு அக்யூஸ்டா இருக்கிறான், ஒரு அப்யூஸ் பண்ணியிருக்கிறான், இல்லை ஒரு போக்சோல உள்ள போயிருக்கிறான், இல்லை ஒரு பொண்ணை வந்து பாலியல் சீண்டலுக்கு ஆள் பண்ணியிருக்கான், இவனுக்கு தண்டனை கொடுக்குறோம். இவன் சமூகத்தில் 1% கூட கிடையாது, 0.01% மாட்டினவன், மாட்டாதவன், இன்னும் அதே மனநிலையில் இருக்கக்கூடியவன், அதே குரூர எண்ணத்தோடு இருக்கக்கூடியவன் எத்தனை பேர் இருக்கிறான்? இப்போ அவனை எப்படி திருத்துவது? அப்போ ஒரு பெரிய சமூக மாற்றம். இதை நாம் தமிழ் கட்சியுடைய சுற்றுச்சூழல் பாசறை பொறுப்பாளர் வெண்ணிலா தாயுமானவன் வந்து ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொல்லியிருந்தாங்க, ஒரு பெரிய சமூக மாற்றம் தேவைப்படுது. ஒவ்வொரு இண்டிவிஜுவலும், ஒவ்வொரு தனி மனிதனும் சக பெண்ணை நேசிக்கக்கூடிய இடத்துல, நம்ம வீட்டில் கூடிய அக்கா தங்கச்சி போல தான் இவங்களும், நம்ம வீட்டில் கூடிய அம்மா போல தான் இவங்களும் அப்படின்னு நேசிக்கிற இடத்துக்கு, பெண்ணை தனக்கு இணையாக பார்க்கிற இடத்துக்கு வைத்தால் மட்டும்தான் இது மாறும். அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சோசியல் சேஞ்ச் தேவைப்படுது, ஒரு சமூக மாற்றம் தேவைப்படுது. அதுக்கு வந்து பள்ளிக்கூடத்துலேருந்தே படிக்க வைக்கணும், பள்ளிக்கூடத்துலேருந்தே சொல்லிக் கொடுக்கணும். ஏய், இது ஒரு பெண்ணை வந்து இப்படி கிண்டல் பண்ணக்கூடாது, பெண்ணை கேலி பண்ணக்கூடாது, பொண்ணோட ட்ரெஸ்ஸை பார்த்து கேலி பண்ணக்கூடாது, பெண்ணோட உடலை பார்த்து கேலி பண்ணக்கூடாது, இது வந்து ஒரு இயற்கையாக நடைபெறக்கூடியது அப்படின்னு குழந்தைகளிலிருந்து எப்படி குட் டச் பேட் டச்னு குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறோமோ, பெண்களுக்கு சொல்லிக் கொடுப்பதை விட ஆண்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். பெண் பிள்ளைகளை திருத்துறாங்க, good touch bad touch. Good டச்னு சொன்னால் அம்மாட்ட, பேட் டச்னா அம்மாட்ட வந்து சொல்லு, டீச்சர்கிட்ட சொல்லு, அண்ணன்ட்ட சொல்லு, பேட் டச் யாராவது பண்ணால் அவங்கள வந்து நீ அவாய்ட் பண்ணிடு அப்படின்னு பெண் பிள்ளைகளுக்கு கற்பித்து போல ஆண் பிள்ளைகளுக்கு பெண்களை எப்படி அணுகணும், பெண் பிள்ளைகளுடைய உடையை எப்படி பார்க்கணும், பெண் பிள்ளைகள் வளர்ந்தா அவங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னு இவனுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்தால் மட்டும்தான் ஒரு சமூக மாற்றம் இன்னொரு 20 வருஷம் கழிச்சு இன்னொரு 20 வருஷம் கழிச்சாது நடக்கும். ஏன்னா இங்கே எல்லாருக்கும் ஒரு அழுக்கு மண்டைக்குள்ள ஏறி உட்கார்ந்துருச்சு. பெண்கள் ஒழுக்கமாக கண்ணியமாக நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு இருந்தால் எந்த தப்பும் நடக்காதுன்னு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்க அப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாலும் கூட தப்பு செய்கிறவன் தப்பு செஞ்சு தான் இருப்பான். உலகத்தில் வந்து இப்போ இந்த பாலியல் சீண்டிலே இல்லாத நாடு அப்படின்னா ரொம்ப ரொம்ப ரேர் தான். ஆனால் எண்ணிக்கை அளவில் பார்க்கும்போது பாலியல் சீண்டலும் பாலியல் அத்துமீறலும் பாலியல் வன்கொடுமையும் ரொம்ப குறைவான நாடுகள் இருக்கு. அந்த நாடுகளில் பெண்கள் எப்படி உடையணிகிறாங்கன்னு பார்த்தோம்னா, மிக நம்ம இந்த திரைப்படங்களில் இப்போ டிஷர்ட்டு, ட்ராக்கு, ட்ரௌசர்ஸ் போடுற மாதிரியான உடைகளை சர்வசாரமாக மேலை நாடுகளில் போடுறாங்க. அது ஒரு மேலை நாட்டு வெஸ்டர்ன் கல்ச்சர் தான். அந்த நாடுகள்லாம் நீங்கள் பாலியல் சீண்டல் இருக்கா, பாலியல் அத்துமீறல் இருக்கா, பாலியல் துன்புறுத்தல் இருக்கான்னு பார்த்தா இந்தியாவை விட குறைவு. சொல்லப்போனால் இந்தியாவில் இங்கே உடை கட்டுப்பாடு இருக்குது, பெண்கள் இந்த உடைக்கு மேலே போடக்கூடாதுங்கிற ஒரு கல்ச்சர் இருக்குது. அப்படி இருக்க நாட்டில் தான் பாலியல் சீண்டல் அதிகமாக இருக்குது. உடை சுதந்திரம், ஆடை சுதந்திரம் இருக்கக்கூடிய நாடுகளில் இந்த ரேஷியோ ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போது அவன் எண்ணத்தில் மாறி இருக்கிறான். ஒரு பெண்ணு எந்த உடை அணிந்திருந்தாலும் அவ வேற வீட்டு பெண்ணு, அவளை நம்ம தப்பா பார்க்கக்கூடாது, தப்பா அணுகக்கூடாது, அவளுடைய விருப்பம் இல்லாம அவளை தொடக்கூடாதுங்கிற மனநிலை அவனுக்கு வந்திருக்கு. ஒரு தனி மனிதன் மாறணுங்க. நீங்க எல்லா நாட்டிலையும் ஊழல் இருக்கு, ஆனா ஒழுக்கம் அந்த மக்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுது. சமீபத்தில் மலேசியா போயிருந்தேன். மலேசியாவில் லஞ்சம் இல்லையா? இருக்கு. ஊழல் இல்லையா? இருக்கு. ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆட்பட்ட எம்பிக்கள் இருக்காங்க, அமைச்சர்கள் இருக்காங்க. ஆனா மக்கள்கிட்ட ஒழுக்கம் இருக்கு. சாலையை இந்த இடத்துல தான் கடக்கணும், சும்மா குறுக்க மறுக்க ஓடிட்டு கிடையாது. அப்படி ரெண்டு பக்கம் பார்க்கறது, சரட்டுன்னு ஓடுறது, அடிபட்டு சாவறது. சாலையை இந்த இடத்துல கடக்கணும்னு சொல்லி அந்த பக்கம் வந்து வெள்ளை கோடு போட்டு இல்லை மஞ்சள் கோடு போட்டு வச்சிருக்கான். இது வந்து சாலையை பயணி கடக்கும் இடம்னு. அங்கே எவனுமே போக மாட்டான். அந்த கோடு எதுக்கு போடுன்னு எவனுக்குமே தெரியாது இங்கே தமிழ்நாட்டில். ஆனால் அவன் அந்த சாலையை கடக்கும் இடத்துல மட்டும்தான் கடப்பான், மற்ற இடத்துல கடக்க மாட்டான். அதனால விபத்துகள் குறைவு. இவன் என்ன பண்ணுவான், மூக்கை நல்லா சிந்துறது, நல்லா முகத்தை துடைக்கிறது, கார் கண்ணாடி இறக்குறது, தூக்கி எறிகிறது ரோட்டில், அப்படியே குப்பை சேர்ந்துருக்கும். ஆனால் அவன் அதே மாதிரி அவனும் காருக்குள்ள டிஷ்யூ பேப்பர் பயன்படுத்துறான், தன்னுடைய மூக்கை சிந்துறான், முகத்தை துடைக்கிறான், வண்டியை ஓரமாக நிப்பாட்டி டஸ்ட்பின்ல எடுத்து போடுறான். இதுதான் ஒழுக்கம். இந்த ஒழுக்கத்தை ஒரு அரசு கற்றுக் கொடுக்கணும், இந்த ஒழுக்கத்தை பள்ளிக்கூடம் கற்றுக் கொடுக்கணும், இந்த ஒழுக்கத்தை பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை பெண்கள் விஷயத்திலும் ஆண்களுக்கு கற்றுக் கொடுத்தால் மட்டும்தான் இந்த பாலியல் சீண்டலும் பாலியல் வன்கொடுமையும் பாலியல் அத்துமீறலும் நிறுத்தப்படும். எந்த நாட்டில் கட்டுப்பாடு, ஏதாவது சொல்ல, இது ஒரு கல்ச்சரான கண்ட்ரி, ஒரு பண்பாடான நாடு, இது ஒரு ஒரு பெரிய ஜெனட்டிக்கான ஒரு இது இருக்கு அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? இங்கே தான் அதிகமான பான் வெப்சைட் இருக்கு. பான் வீடியோக்குள்ள அதிகமாக இந்தியாவில் தான் பார்க்கப்படுது. தடை செஞ்சு வச்சிருக்காங்க. VPNங்கிற ப்ரௌசர் மூலியமா போய் பார்க்கக்கூடிய பெரும் கூட்டம் இருக்கு. இதை ஓய்வு பெற்ற IPS அதிகாரி சொல்லியிருந்தார். அதிகமான பான் வீடியோக்கள், அதாவது ஆபாச காணொலிகளை பார்த்ததுடைய விளைவு தான் இங்க வந்து பாலியல் ரீதியான குற்றங்கள் வந்து அதிகமாக நடைபெறுது. பாலியல் துன்புறுத்தல்களில், இல்லை இந்த போக்சோ கேஸில், அதே போல் வந்து ரேப் கேஸில் கைது செய்யப்பட்டவங்களுடைய வீடியோக்களை ஃபோனை எடுத்து பார்க்கும்போது அதில் முழுக்க முழுக்க ஆபாச காணொலிகள் இருந்திருக்கிறது. அப்போ இந்த ஆபாச காணொலிகளுடைய ஆபாச வீடியோக்களுடைய தாக்கத்தால் தான் இவன் பெண்களை வந்து தவறான இடத்துல பார்க்குறான். இப்போ அந்த மாதிரியான படங்களில் ஒரு பெண்ணை தவறாக நினைக்கும் போது இவனும் இந்த பெண் வந்து நம்ம கூப்பிட்டா வருவா, அழைச்சா வருவா அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணம் அவன் மண்டைக்குள்ள போயிருது. அப்போ அந்த காணொலிகள் பார்க்குற கூட்டம் இந்தியாவில் பெருங்கூட்டமாக மாறி இருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான தேவை பாலியல் கல்வி. இதை நீங்கள் வந்து 6ஆம் வகுப்புலேருந்தே பாலியல் கல்வியை வந்து மற்ற நாடுகளை சொல்லிக் கொடுக்குறாங்க.
ஆறாம் வகுப்பு வந்துட்டா, ஒரு டீனேஜ் வந்துட்டா அவனுக்கு வந்து ஒரு பெண் உடல் குறித்த புரிதலை அவனுக்கு ஏற்படுத்துறாங்க. அதே போல பாலியல் ரீதியான அவனுடைய மனச்சிக்கல்களுக்கு, அவனுடைய மன போராட்டங்களுக்கு தீர்வுகளை கொடுக்குறாங்க. அதன் மூலமாக அவனுடைய தெளிந்த மனிதனாக அனுப்புறாங்க. அப்படித்தான் மற்ற நாடுகளை கட்டுப்படுத்தப்படுது. ஆனால் நம்ம ஊரில் மறைச்சு மறைச்சு வச்சு அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடங்களில் கூட ஆசிரியர்கள் இலைமறை காயாக அந்த பாடத்தை நடத்தி நடத்தி மாணவர்களுக்கு அதை ஒரு பெரிய விஷயமா மாற்றினதுனால தான் அவன் ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்து பெண்ணை என்றாலே அவனுக்கு ஒரு போக பொருளாக பார்க்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கான். இனிமேல் வருகிற தலைமுறை திருந்தணும். இப்போ இருக்கிற தலைமுறை கொஞ்சம் மாறுது, கொஞ்சம் புரிதல் ஏற்படுது. நிறைய சமூக வலைதளங்களை யூடியூப்ஸை பார்த்து கொஞ்சம் கற்றுக்கொள்கிறாங்க, மேலை நாடுகளை பார்த்து கற்றுக்கொள்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற பாடத்திட்டம் கொஞ்சம் மாறுது. ஆனால் முழுமையாக இது மாற்றப்படணும். முழுமையாக மாற்றப்பட்டு சட்டமும் மாற்றப்பட்டு சமூகமும் மாற்றப்பட்டு தனி மனிதன் மாறாத வரை இது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். இது இங்கே வார்டன் சொல்லியிருப்பது போது அது வார்டனுடைய கருத்து கிடையாது, ஒட்டுமொத்தமான சமூகத்தின் கருத்து.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.